கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய வாரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்தில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னிரெண்டாவது வசனம். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்திலே எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை செழிப்பான இடத்துல, அவர் குறித்த ஸ்தானத்துல, அவர் நியமித்த ஸ்தானத்துல உங்களை கொண்டு வந்து சேர்க்க போகிறேன் என்று இந்த வாரத்துல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். இந்த வார்த்தையில பாருங்க, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அப்ப இந்த செழிப்பான இடத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் பார்த்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். நீங்க கடந்து வந்த பாதைகளை கர்த்தர் பார்த்திருக்கிறார் மட்டும் இல்ல, அவர் உங்களோடு இருக்கிறார். ஆமேன். இந்த பாதையில நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற கடினமான பாதைகள்ல உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். அப்படி கர்த்தர் இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? தீயையும் தண்ணீரையும் கடந்து நம்மளால என்ன செய்ய முடியும்? ஆஹ் ஜீவனோடு வெளியே வர முடியும். ஆமேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டிருந்தப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த மனிதர்களால் அவர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டாங்க, துன்புறுத்தப்பட்டாங்க, வேதனைக்குள்ளாக்கப்பட்டாங்க. அது நிமித்தம் அவங்க பெருமூச்சு விட்டு கூக்குரலிட்டு கதறி ஆஹ் அவர்கள் என்ன செய்தார்கள்? அழுதார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா, ஒரு தீயையும் தண்ணீரையும் போல பலவிதமான சோதனைகளுக்குள்ளாக அவர்கள் என்ன செய்தார்கள்னா கடந்து போனார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேவன் என்ன செய்தார்? மோசேயின் மூலமாக ஒரு வாக்கு கொடுத்தார். என்ன வாக்கு கொடுத்தார்? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுக்க போகிறதாக தேவன் வாக்கு பண்ணினார். அப்படி வாக்கு பண்ணினவர் அதை செய்து முடித்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவர் வாக்கு பண்ணினபடியே இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். விடுதலையாக்கப்பட்டு கர்த்தர் சொன்னபடியே பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தை அவர்கள் சுதந்தரித்தார்கள். ஆமேன். கர்த்தர் அவர்களுக்கு அந்த தேசத்தை ஈந்தளித்து கொடுத்தார். அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்க கடந்து போய் கொண்டிருக்கிற பெருமூச்சு விடுகிற அந்த சூழ்நிலைகளை கர்த்தர் பார்த்திருக்கிறார். நீங்க தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்ததை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? பார்த்திருக்கிறார். மனுஷர்களை உங்க தலையின் மேல் என்ன செய்தாங்க? ஏறி போனாங்க. அதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் வழியாக கர்த்தர் உங்களை நடத்தினது உண்மைதான். ஆனால் இந்த சூழ்நிலையின் வழியாக நீங்க என்ன செய்தீங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சுத்திகரிக்கப்பட்டீர்கள், சுத்தமாக்கப்பட்டீர்கள், புடமிடப்பட்டீர்கள். ஒரு சுத்த பொன்னாக உங்களை மாற்றி இருக்கிறார். அப்படி மாற்றி இருக்கிற தேவன் உங்களுக்கு ஒரு செழிப்பான இடத்தை, அதாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க மறந்து போகிற அளவுக்கு ஒரு செழிப்பான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக, கர்த்தருடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு நல்ல சூழ்நிலைகளுக்குள்ளாக தேவன் என்ன செய்ய போகிறார்? உங்களை நடத்த போகிறார். நல்ல ஸ்தலங்களுக்குள்ளாக தேவன் நடத்த போகிறார்.
மாற்றங்களை தேவன் உங்கள் வாழ்க்கையில உண்டு பண்ண போகிறார். புதிய வாசல்களை தேவன் உங்களுக்காக திறக்க போகிறார். அந்த ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து வந்துட்டீங்க. உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் மாற்ற போகிறார். ஆமென். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி உங்க பெருமூச்சுகளை எல்லாம் நிம்மதி பெருமூச்சாக தேவன் மாற்றப் போகிறார். உங்க கண்ணீரை எல்லாம் ஆனந்த கண்ணீராக தேவன் என்ன செய்ய போகிறார்? மாற்றப் போகிறார். உங்களுடைய புலம்பலை எல்லாம் பூரிப்பாக தேவன் மாற்றப் போகிறார். உங்களுடைய என்ன சொல்றது, கண்ணீருள்ள நாட்களுக்கு பதிலாக களிப்புள்ள நாட்களை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். அப்படிப்பட்ட ஒரு செழிப்புடைய நாட்களுக்குள்ளாக, ஒரு செழிப்புள்ள சூழ்நிலைகளுக்குள்ளாக, நல்ல ஸ்தலங்களுக்குள்ளாக தேவன் உங்களை நடத்தி கொண்டு போக போகிறார். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படியே ஆசிர்வதிப்பாராக. நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, பலவிதமான கடினமான சூழ்நிலைகளின் வழியாக, தீயையும் தண்ணீரையும் கடந்து போகிற ஒரு சூழ்நிலையின் வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, மனுஷர்கள் ஏறி போறாங்கப்பா தலை மேல. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளில் நீர் ஆற்றி தேற்றி ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகளிலிருந்து நீர் விடுவிப்பேன் என்று வாக்கு கொடுத்து செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விடுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, இஸ்ரவேல் புத்திரர் ஆண்டவரே இயேசப்பா கானான் தேசத்தை சுதந்தரித்தது போல நாங்களும் கூட நீங்க நீர் எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த செழிப்பான இடங்களை, சூழ்நிலைகளை அப்பா நாங்கள் சுதந்திரிக்கத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் எங்களை வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.